இசை தந்து இல்வாழ்வின் இடர் நீக்கி காப்பவளே, விசையுடனே மணமாலை விருப்பமோடு அளிப்பவளே, திசையெல்லாம் திருவிளங்க திருவடியால் நடந்தவளே, அசைவற்ற பொருளதையும் ஆட்சி செய்வாய் துர்க்கையிலே. Astro Time seven நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் நாம் இந்த சிறப்பு rahuketu பலன்களை பார்க்கலாம். ராகு பகவான் மீனம் எனும் நீர் ராசியில் பயணிக்கிறார். ராகு எப்பொழுதும் பெருக்கத்துக்கு உரியவர். எனவே உலகையே தண்ணீர் காடாக மாற்றி விடுவார். அது மழை, புயல், வெள்ளம், அணை உடைப்பு, மேக வெடிப்பு என மக்கள் ஏதோ ஒரு காரணம் கண்டுபிடிப்பார்கள். எனினும் ராகு தன் வேலையை செவ்வனே செய்வார். மேலும் ராகு பகவான் பயணிக்கும் ரேவதி உத்திரட்டாதி நட்சத்திரங்கள் வருண மண்டல நட்சத்திரம், பூரட்டாதி மட்டும் அக்னி மண்டல நட்சத்திரம். எனவே ராகு பெரும்பாலும் அதிக காற்றுடன் கூடிய மழையை அடித்து நொறுக்க செய்வார். நீர் ராசியான மீனத்தில் காற்று கிரகமான ராகு பயணிக்கும் போது காற்றுடன் கூடிய மழையும் உண்டு. மீனம் வடக்கு திசையை குறிப்பதால் உலகின் வடக்கு பாகங்கள் பாதிப்படையும். ராகு தென்மேற்கு திசையை குறிப்பதால் அந்த இடம் பாதிப்பு அடையும். காற்று ராசியான கேது நிலராசியான கன்னியில் சஞ்சரிக்கின்றார். கன்னி ராசி தெற்கு திசையை குறிப்பது. எனவே உலகின் தென்பகுதி முழுவதும் காற்றின் தாக்கம் அதிகமாக இருக்கும். மேலும் கேது வாயுமண்டல நட்சத்திரமான சித்திரை, ஹஸ்தம், உத்திரம் எனும் வழியே பயணிக்கிறார். இது குறிப்பிடத்தக்கது. கேது வடகிழக்கு திசையை குறிப்பதால் அந்த இடம் பாதிப்படையும். ராகு பனிரெண்டில் இருப்பதால் மக்களுக்கு மிக தூங்கும் ஆசை ஏற்படும். பயணத்தில் கூட வசதியாக தூங்குவதற்கு ஏற்பாடுகள் கொண்டு வரப்படும். மேலும் ராகு பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் செல்லும் பொழுது மக்கள் சற்று விழிப்புடன் இருப்பது அவசியம். இந்த நேரத்தில் ராகு பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றார். அவர் வாக்கிய பஞ்சாங்கப்படி பிப்ரவரி இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிப்பார். மக்கள் சற்று விழிப்புடன் இருப்பது அவசியம். இது சனி சாரம் பெற்ற நட்சத்திரம். எனவே ஒரு பாவக்கிரகமான ராகு இன்னொரு பாவக்கிரகமான சனியின் சாரத்தில் செல்லும் போது பயணங்களில் கவனமாக இருக்க வேண்டும். மக்கள் பயணத்தை அதிகம் விரும்புவார்கள். மேலும் தொழில் வேலையின் பொருட்டு வெளிநாடு செல்லும் நிலை அடிக்கடி ஏற்படும். மேலும் ஆன்மீக பயணங்களில் அதிக கவனத்துடனும் பாதுகாப்பு ஏற்பாடுகளுடனும் செல்வது நல்லது. மிக வயதான அரசியல் தலைவர் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் சமையல் கலைஞர்கள், மூத்த சகோதரர்கள், வழக்கு நடந்து கொண்டிருப்பவர்கள் மிகவும் பாதுகாப்பாக இருப்பது அவசியம். துர்க்கை பைரவரை வணங்க வேண்டும். பயணம் ஆரம்பிக்கும் பொழுது விநாயகருக்கு சிதறு தேங்காய் போட்டுவிட்டு செல்லுங்கள். sukkiran ஐ ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு ஆறு பன்னிரெண்டாம் இடங்களில் பாபர்கள் செல்வது ஒரு வகையில் நல்லதுதான். நிறைய வெளிநாட்டு பயணங்கள் இருக்கும். பயணங்கள் இனிமையாகவும் செலவுகள் சுபமாகவும் நல்ல வேலையும் கிடைத்து நல்ல விதமாக இருத்தல் வேண்டும். ஆனால் இந்த ராகு கேதுக்கள் வாரநாதர்களை பொறுத்து கொஞ்சம் முன்பின் தான் பலன் தருகின்றார்கள். உங்களுக்கு நல்லதும் கெட்டதும் கலந்துதான் தருவார்கள். கடன் அடைவதும் உடல் சீராவதும் வேலை கிடைப்பதும் நல்லதுதான். எனினும் உங்களை மிகவும் குழம்ப வைத்துவிட்டு குடும்பத்தையும் பிரிக்க முனைகிறார்கள். கெட்டவன் கெட்டிட கிட்டிடும் ராஜயோகம் என்ற விதி இப்போது உங்களுக்கு முழுமையாக செயல்படவில்லை. உங்களின் ஆசைகள் பேராசையாக மாறும். அதுதான் உங்களின் துன்பத்திற்கு வழியாக மாறும். இல்வாழ்க்கையில் இன்பம் பெற அபிராமி அந்தாதி பதிகம் பாடி வணங்கவும். மேலும் திட்டமிடுவதிலும் வரிசைப்படுத்துவதிலும் எந்த ஒரு சிரமமும் இருக்காது. அதை நடைமுறைப்படுத்துவதில்தான் அத்தனை சிக்கலும். பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்ற மனோபாவம் பல சமயங்களில் முயலும் ஆமையும் ஓட்டப்பந்தயம் போன கதையாக முடிய வாய்ப்பு உண்டு. போலீஸ், ராணுவம் போன்ற துறையை சார்ந்தவர்கள் அரச கௌரவம் விருது பெறுவீர்கள். பங்கு சந்தையில் பயணிப்பவர்கள் அதிகம் ஆபத்தான முதலீடுகளை தவிர்ப்பது நலம். புத்திசாலித்தனமாகவும் கவனமாகவும் செயல்பட்டால்தான் போட்ட பணத்தை நஷ்டப்படாமல் காப்பாற்ற முடியும். நிலம், வீடு போன்ற சொத்துக்களில் முதலீடு செய்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சொத்து வாங்கும் போதும் விற்கும் போதும் வில்லங்கம் ஏதும் இருக்கின்றதா என்று விவரம் தெரிந்து செயல்படுவது நல்லது. சனி சஞ்சாரமும் நல்ல பலனையே தரும். கடினமாக உழைத்து முன்னேற வைப்பார். குலதெய்வ கோவிலுக்கு திருப்பணிக்கு நன்கொடை தருவது நல்லது. கண் பார்வையில் ஏதாவது கோளாறு ஏற்படலாம். லேசாக பிரச்சனை ஆரம்பிக்கும் போதே சிகிச்சை பெறுவது தேவையில்லாத சங்கடங்களை தவிர்க்க உதவும். தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த வேலையில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் பின்னடைவு ஏற்படலாம். எதிர்பார்த்த வளர்ச்சி தாமதப்படும். விவசாயிகளுக்கும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காதது வருத்தத்தை தரும். வீடு, கட்டுமான பொருட்கள் சுமாராகவே இருக்கும். சொந்தமாக வீடு, நிலம், வாகனம் வாங்கும் வாய்ப்பும் உண்டு. பூர்வ புண்ணியம் பலமாக இருப்பதால் உங்களின் வளர்ச்சி மேல் நோக்கியே இருக்கும். குலதெய்வ வழிபாடு மிக நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். ராகு பகவான் தம்பதிகளுக்கு இடையே கருத்து வேறுபாட்டை உருவாக்குவார். வார்த்தைகளை கொட்டிவிடாமல் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படுவது அவசியம். ராகு பகவான் ஓரளவு நல்ல பலனை தருவார். கேது பகவான் தேவையில்லாத மன உளைச்சலை தருவார். இந்த துலாம் ராசி சித்திரை நட்சத்திரம் மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வரும். திருமணம், வேலை, பணவரவு, வெளிநாட்டு சம்பந்தம், எதிர்பாராத யோகம் என நிறைய நல்ல நிகழ்வுகளை தருவார். ஏதோ ஒரு காரணத்தால் முக்கியமாக வேலையில் பதவி உயர்வு இடமாற்றத்துடன் கிடைத்தால் யோசிக்காமல் ஒத்துக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக அலைச்சலும் செலவும் வரும் தான். அதனை சுப செலவாகவும் பயனுள்ள அலைச்சலாகவும் நீங்களே மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி மாற்றினால் இல்லறம் நல்லறமாக இருக்கும். திருமண வாழ்வில் மிகவும் விட்டு கொடுத்து தம்பதிகள் இருவரும் வாழ்ந்தால் குடும்பம் என்ற ஒன்று வசப்படும். எப்போது மனமுறிவு ஏற்படும் என ராகு கேதுக்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே கணவன் மனைவி விழிப்புணர்வுடன் இருப்பது அவசியம். வள்ளி தெய்வானை மற்றும் நாகத்துடன் இருக்கும் சுப்பிரமணியர் அல்லது நாக சுப்பிரமணியரை வணங்குங்கள். இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நட்சத்திரக்காரர் இந்த ராகு கேதுவின் பலனால் நிறைய நன்மையும் கொஞ்சம் தீமையும் சந்திப்பீர்கள். நோய் தீரும், கடன் அடையும், எதிரிகள் விலகுவார்கள். இதெல்லாம் நடைமுறையில் நடக்கும்போது ஆஹா என்ன ஆனந்தம் என்று கத்த தோன்றும். வேலை கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் முட்டி மோதி தலைவர் பதவி பொறுப்பை புடுங்கி வைத்துக் கொள்வீர்கள். இதனை பார்த்து அனைவரும் மரியாதை செய்வார்கள். பிறகு என்ன, கெத்துதான், ஆர்ப்பாட்டம் தான். சிறப்பு அனைத்தும் கிடைத்துவிட்டதே என்று மிகவும் ஆட வேண்டாம். ஏனென்றால் அடுத்த நிமிடமே அனைத்தும் பறிக்கப்படும். அனைத்தையும் புரிந்து கொண்டு அமைதியாக நடக்க பழகுங்கள். அப்போதுதான் நன்மைகள் நீடித்து வரும். லட்சுமி நரசிம்மரை வணங்குங்கள். அடுத்து இந்த துலாம் ராசி விசாக நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு மிகவும் வித்தியாசமான பலன் கிடைக்கப் போகிறது. இருக்கு ஆனா இல்லை என்பது போல நாட்களின் அனுபவங்கள் நகரும். நீங்கள் ஒன்று நினைத்து செயலாற்றினால் அது வேறு விதமாக எதிர்வினையாற்றி உங்களை கடுப்பேத்தும். உதாரணமாக எதிரி சொங்கி பயல் என நினைத்து அடிக்க போனால் அவன் உங்களை பின்னி பெடலெடுத்து விடுவான். இந்த மாதிரியே எல்லா செயல்களும் நடக்கும். அதனால் எதற்கும் ஒன்றுக்கு நான்கு முறை யோசித்து செயலாற்றவும். இல்லை என்றால் சேதாரம் உங்களுக்கு தான். பிறகு உங்கள் இளைய சகோதரனை நம்பி எந்த விஷயத்திலும் இறங்கி விடாதீர்கள். ஒன்று அவனுக்கு ஏதும் இல்லாமல் போகலாம், அல்லது உங்களை மாட்டிவிட்டு அவன் தப்பி ஓடிவிடுவான். நாகபரணமுடைய சிவனை வணங்குங்கள், நல்லதே நடக்கும். ராகு மீனராசியில் செல்வதால் கடற்கரை அருகில் உள்ள சிவன் விஷ்ணு கோவில்களில் தரிசனம் செய்யுங்கள். கன்னியில் கேது செல்வதால் கற்பக விநாயகர் மற்றும் இஷ்ட விநாயகருக்கு பல வண்ணம் கொண்ட பிரசாதங்களை படைத்து வணங்குங்கள். ராகு பகவானுக்கு கும்பகோணம் அருகே உள்ள திருப்பாம்பூரம் சங்கரன் கோவில், சங்கர நாராயணர், ஸ்ரீ மூகாம்பிகை, திருச்செங்கோடு நாகநாத சுவாமி, மாரியம்மன்களை வணங்குவது நல்லது. மேலும் அம்மன் கோவிலுக்கு இளநீர், சந்தனம், பால், தயிர், மஞ்சள், குங்குமம், சிகப்பு வஸ்திரம், நாட்டு சர்க்கரை போன்ற பொருள்களை வழங்க வேண்டும். அம்மனுக்கு நூல் புடவை சார்த்துவது நலம். அவள் கோபக்காரியாகி உஷ்ணமாக இருப்பதால் காளியம்மனுக்கு நூல் புடவை சாத்துவதே நல்லது. கேது பகவானுக்கு தேவிப்பட்டணத்தில் உள்ள விநாயகர், திருச்சி மலைக்கோட்டை பிள்ளையார், காளகஸ்தி பாதாள கணபதி என பிள்ளையார்களை வணங்குவது சிறப்பு. சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்கலாம். அருகம்புல் மாலை, பல வண்ண சாதம், இனிப்பு மற்றும் பலவித கொழுக்கட்டைகள், வாழைப்பழம் போன்றவைகளை காணிக்கையாக்கி மனமாற வேண்டிக் கொள்ளுங்கள். கேது பகவான் ஞானக்காரகன். அவன் தற்போது புதன் அதிபரான கன்னிராசியில் பயணிக்கிறார். எனவே இந்த காலத்தில் உண்மையான சன்னியாசி, பசு மடங்கள், பள்ளி குழந்தைகள், பள்ளி கல்வி, வேற்றுமத கல்வித்தலங்கள், ஊனமுற்ற படிக்கும் குழந்தைகள், பணியாளர்களின் குழந்தைகள் என இந்த அடிப்படையில் உதவி செய்யுங்கள். ராகு மீனம் எனும் குரு பகவானை அதிபராக கொண்ட ராசியில் பயணிக்கும் போது கோவில் அர்ச்சகர்கள், பட்டர்கள், ஓதுவார்கள் என இவர்களுக்கு உதவி செய்யுங்கள். மேலும் மீனவர்கள், கடல் பயணிகள், கடல் சார்ந்து வேலை செய்பவர்கள் என இவர்களின் தேவையறிந்து உதவுங்கள். மக்கள் கடற்கரையை அசுத்தமாக்காதீர்கள், கடற்கரையை சுத்தமாக்குங்கள். ராகு பகவான் மீனத்தில் சஞ்சரிக்கும் போது இதுவே முக்கிய பரிகாரம்.